மாணிக்கவாசகர் கதையில சிவபெருமானே நீ இருக்கையில் எனக்கு இந்த கதி நேரலாமான்னு சிவனிடமே முறையிட்டார்ல, அப்புறம் என்ன ஆணுச்சுன்னு பார்க்கலாம். மாணிக்கவாசகரின் வேண்டுதலை கேட்ட சிவபெருமான், நீ கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அங்கே சுற்றிக் கொண்டிருந்த நரிகளையெல்லாம் வரிகளா, அதாவது நல்ல குதிரைகளாக மாற்றிவிட்டார். அந்த குதிரைகளை கொண்டு மாணிக்கவாசகர் மன்னனிடம் போனார். மன்னர் அவைகளை பார்த்ததும் மிகவும் சந்தோஷப்பட்டார். உடனே, இந்த குதிரைகளை கட்டுத்தரையில் போய் அடைத்து வையுங்கள் என்று உத்தரவு போட்டார். ஆனா இரவு நேரத்தில் அந்த குதிரைகள் எல்லாம் மீண்டும் நரிகளாக மாறி ஊளையிட ஆரம்பித்தன. இதைக் கேட்ட மன்னர், இந்த வாத ஊரர் என்னிடம் நாடகமாடுகிறார் போல் இருக்கேன்னு நினைத்தார். அதனால் அவரை சிறையில் அடைத்து விட்டார். பிறகு வாத ஊரர் இறைவனை நினைத்து, நான் உன்னை முழுமையாக நம்பியிருக்கிறேன், அப்புறம் எனக்கு இப்படி துன்பங்கள் வருவது முறையாகுமான்னு வருத்தப்பட்டார். இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த பதிவுல பார்க்கலாம்.